வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
இறைவனருள்ள நல்லா இருக்கும் மேம்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு இந்த கடன், இஎம்ஐ அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நிலையா மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வசதிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குவதும் இஎம்ஐ கட்டுவதும் எல்லாருக்குமே பழகிடுச்சு. அப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கடன் பிரச்சனையெல்லாம் வந்து ஒருத்தவங்களுக்கு சீக்கிரமா தீரணும் அப்படின்னா கடவுள் வழிபாடு செஞ்சா போதுமா? சாமியை கும்பிட்டுட்டா கடன் சீக்கிரமா அடைஞ்சிருமா?
அதாவதுங்க, இது மேடம் வந்து ட்ரிக்கியாக கேட்குறாங்க, அது பாராட்டத்தக்க விஷயம். ஏன்னா சாமியை கும்பிட்டுட்டா போயிருமா அப்படின்னு கேட்குற கேள்வி, அதுதான் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ இந்த வழிபாடுகள் செய்வதால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன கிடைக்கும்? அதுக்கான பாதை கிடைக்கும், சரியா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சுவாமி வழிபட்டுட்டு குப்புறப்படுத்து தூங்குறதுல விஷயம் இல்லை. அப்போது உங்களை ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறது, என்ன ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிற இதே விஷயந்தான். எல்லா ரகசியமும் உங்கள் சுய ஜாதகத்திலேயே அடங்கியிருக்கு. அப்போ இந்த கடன் இருக்குன்னா அந்த கடன் உங்களுக்கு வரணும். ரெண்டு வகை கடன் இருக்குங்க, சுப கடன் இருக்குது, அசுப கடன் இருக்குது. சில பேர் கடன் வாங்கியே கோடீஸ்வரன் ஆனவங்களும் இருக்காங்க, கடன் வாங்கியே ஒன்றும் இல்லாமல் போனவங்களும் இருக்காங்க. அப்போ இதில் ஃபஸ்ட்டு தரம் வந்து சுப கடன். அப்போது இதை நீங்கள் என்ன நினைக்கக்கூடாது என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நடு வீட்டில் உட்காந்துட்டு இந்த வீடு கடனில் இருக்குது, இந்த வீடு கடனில் இருக்குன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா, தத்தாஸ்து தத்தாஸ்துன்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மனதேவதை சொல்லி சொல்லி அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி தான் வரும். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், சரி நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்கீங்க, அதில் 80 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அன்னைக்கு நீங்கள் வாங்கும்போது அது 1 கோடி ரூபா இருந்து இன்றைக்கி 2 கோடி ரூபா இருந்தால் அது சுபக்கடனா அசுபக்கடனா? அது சுபக்கடன். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அப்போங்கும்போது நமக்கு அந்த இடத்துல உட்காந்து நடு வீட்டில் உட்காந்துட்டு என்ன சொல்லக்கூடாது, அஜய் இந்த வீடு கடனில் இருக்கே, இந்த வீடு கடனில் இருக்கே, கடன் அடைக்கணுமே, கடன் அடைக்கணும், இப்படி சொல்லாதீங்க. அதை விட அந்த இடத்துல தெய்வம் குடியிருக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு அந்த கடன் அடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்லா செல்வ வளம் கிடைக்கணும்னு நினைங்க. அதுக்கு எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரொம்ப கடனால் கஷ்டப்படுறீங்களா? கடனால் கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா எங்கள் கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். முறையான கட்டணங்கள் செலுத்தி வரும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக நம்ம தாந்திரிக ஜோதிடம் மூலமாக வழிகாட்ட முடியும். பட் இருந்தாலும் உங்களுக்கு இல்லைங்க எனக்கே ஜோசியர் இருக்காருங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தை முதல்ல பார்த்துட்டு அதுக்கு என்ன பரிகாரங்களோ வழிபாடுகளோ உங்களுடைய அஸ்ட்ராலஜர் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு போய் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எளிமையான ஒரு விஷயம் சொல்கிறேன். கார்த்தால 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9, செவ்வாய்க்கிழமை. அது பேர் செவ்வாகோரன் பேர். அந்த செவ்வாகோரையில் நீங்கள் யாரை நம்பணும்னா நம்ம அப்பன் திருச்செந்தூர் முருகனை மனசார நினைக்கணுங்க. திருச்செந்தூர் முருகன் நீங்கள் எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, எந்த தசாநாதனாக இருக்கட்டும், எந்த புத்திநாதனாக இருக்கட்டும், எந்த அந்தரநாதனாக இருக்கட்டும், எதா வேணால் இருக்கட்டுங்க, அந்த டயத்தில் உட்காந்து மனசார முருகப்பெருமானோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. திருப்பின்னு சொல்கிறேன், ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜபிக்க ஜபிக்க, இது என்னமோ இவர் ஏதோ புதுசாக சொல்கிறார் அப்படின்லாம் தயவுசெய்து நினைக்காதீங்க, கிடையாது. நீங்கள் கந்தகுரு கவசத்தில் படிச்சீங்கன்னா அதில் வரும், ஓம் சௌம் சரவணபவ என்று சொல்லிடடா, என்னைக்கு உனக்கு ஒரு குரு மூலமாக இந்த மந்திரம் உனக்கு கிடைக்குதோ அன்னைக்கு நீ புண்ணியனாவாய், நீ தன்யனாவாய், நீ இந்த மந்திரத்தை நீ சொல்லும் பொழுது மூ உலகமும் பூஜிக்கப்படுவாய், மூ உலகத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்களை தெரிஞ்சுப்ப, வேத சூட்சமங்களை தெரிஞ்சுப்ப. இது அந்த பாட்டில் உள்ள விஷயம். அந்த சூட்சமத்தை தான் நம்ம ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்காக இதை நம்ம சொல்லித்தரோம். இதை நீங்கள் கார்த்தால 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9 நேரங்களில் மந்திரம் படித்தால் மட்டும் போதுமா என்பதை விட இந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் அந்த முருகப்பெருமான் உங்களை அதை நோக்கி உங்களை பயணப்பட வைப்பார். அப்போ பயணப்படும் போது ஆரம்பத்தில் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். பட் இதை நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது சில பேருக்கு 6 வாரத்தில் மாறும், சில பேருக்கு 10 வாரத்தில் மாறும். பட் சுயஜாதகத்தையும் தெரிஞ்சுட்டு திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து இதை நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்சதுன்னா ஒரு சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. இது தாந்திரிகம் நான் சொல்கிறது. அதில் காசு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தலையை 27 டைம்ஸ் கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுங்க. கிளாக் வைஸ்னால் கடிகாரம் சுற்றுறது மாதிரி சுற்றுங்க. அந்த காசை எடுத்து அந்த சிவப்பு கலர் துணியில் போட்டுட்டே வாங்க. இதை நீங்கள் போட்டு சேர்ந்ததுக்குள்ளேயே மினிமம் ஒரு 6 வாரத்துக்குள்ளே, 6 செவ்வாய்க்கிழமைக்குள்ளேயே இந்த கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்போ நீங்கள் என்ன கேட்கக்கூடாதுன்னா, என் கடன் அடைக்கணும் கடன் அடைக்கணும்னு கேட்காதீங்க. நான் செல்வ வளத்தோட சிறந்து வாழணும் முருகா அப்படி கேளுங்க. அப்படி நீங்கள் கேட்கும் பொழுது அப்போ உங்களுக்கு வருமானம் ஏறும். அதை அடைக்கிறதுக்கான பாதையை திருச்செந்தூர் முருகன் கொடுப்பார். இந்த புகழ் எல்லாமே திருச்செந்தூர் முருகனுக்கே போய் சேரும். இதை நீங்கள் திருச்செந்தூர் முருகனுக்கு மனதார கும்பிட்டு கும்பிட்டு பண்ணும்போது நிறைய மாற்றங்களை உறுதியாக செம்மையாக நீங்கள் அடைவீர்கள்ங்கிறத மாறுபட்ட கருத்தே கிடையாது.
ஸோ அந்த சிகப்பு கலர் துணியில் கட்டியிருக்கிற காசை சுற்றி
அது சிகப்பு கலர் துணியை வச்சுக்கணும் மேம்.
ம்
வச்சுட்டு அந்த காசை எடுத்து எடுத்து போட்டுகிட்டே வரணும்.
ம்
6 வாரத்துலேருந்தே அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். அந்த காசை கட்டி வச்சிருக்க காசை கொண்டு போய் அவங்க மாற்றங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமா திருச்செந்தூர் முருகன்ட்ட போய் சேர்த்திடணும்.
ஓ, ஓகே ஓகே.
அவ்வளோதான்.
இது கிளாக் வைஸாக சுத்த சொன்னீங்க இல்லையா?
கிளாக் வைஸாக அந்த துணியை எடுத்துன்னு சுற்றக்கூடாது மேம்.
ம் ஆமாம்.
அந்த காசை வச்சுருக்கோம்ல, அந்த காசை மட்டும் 27 டைம் சுற்றிட்டு அந்த காசை அதில் போட்டுகிட்டே வரணும். இதை ஒவ்வொரு வாரமும் செய்யும்போது மினிமம் 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமைக்குள்ளேயே அதற்கான பாதையை கொடுப்பார்.
ம் ஓ, ஓகே.
அதாவது கலியுகத்தில் இப்போ நமக்கு முன்னாடியே தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ என்ன ஆகிடுதுன்னா, இப்போ ஒரு ஒரு மித்து என்ன இருக்குன்னா, சுவாமி கும்பிட்றவங்களாம் தப்பு, மித்தவங்களாம் ரொம்ப அறிவாளி அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கிறோம்.
ம்
அப்போ ஆனால் அதெல்லாம் கிடையாது. அது எங்கே, அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹிந்து தர்மத்தில் இருக்கவங்களுக்கு தான் இந்த குழப்பம் நிறைய வரும் பார்த்துக்குங்க.
ம்
ஆனால் இது ஃபேக்ட், அது கிடையாதுங்க. அப்போ இந்த வழிபாடுகளை நம்ம செய்ய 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 கலியுகத்தில் முருகனே நமக்கு முன்னாடி வந்து நின்னாலும் நம்ம நம்ப மாட்டோம். அந்த லெவலில் நம்ம கேத்துக்குள்ள ராகுவோட தன்மை ஜாஸ்தி ஆகிட்டனால, கேத்துவோட தன்மை குறைஞ்சி போயிட்டனால நம்ம நம்புறது இல்லைங்க.
ஓ ம்.
பட் அப்படி இருக்கும்போது சுவாமி என்ன பண்ணுவார்னா, தெய்வ மனுஷ ரூபேனான்னு அதற்கு தகுந்த மாதிரி பாதையவும் நமக்கு கொடுப்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி வழிகாட்டுதலை கொடுக்கும்போது அதை பிடிச்சிட்டு நம்ம போகும்போது கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிருவாருமா.